Om Sairam. Sagalamum Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். இது கலியுகம். இந்த கலியுகத்தில் கூட இன்னும் இத்தனை அற்புதங்களை எப்படி தான் பாபா செய்கிறாருன்னு நம்ம ஆச்சரியப்படுற மாதிரியான ஒரு குழந்தைக்கான வேண்டுதலான ஒரு வீடியோவாக கூட நீங்கள் இதை எடுத்துக்கலாம். அவ்வளோ அற்புதமான ஒரு வீடியோவை நம்ம பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. இந்த காண்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் உங்கள் மிராக்கல்ஸை ஷேர் பண்ணலாம். அண்ட் வீடியோவை யோசிக்காமல் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அப்படி ஒரு சூப்பரான மிராக்கலையும் இந்த வீடியோவோட இறுதியில் ஒரு குழந்தைக்காக நம்ம வேண்டிக்க இருக்கிறோம். அந்த மாதிரியான ஒரு வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவில் நான் பேச போகிறதில்ல, ஒரு குழந்தையுடைய தாய் தான் பேச போகிறாங்க. அதை கேட்டிங்கன்னா இக்கட்டான சூழ்நிலையை கூட எப்படி வந்து மனம் தளராமல் பாபா மேலே நம்பிக்கை வச்சாங்க இவங்க அப்படின்னு ஆச்சரியப்பட வைக்கும். அப்படி ஒரு வாய்ஸ் நோட்டை தான் நீங்கள் கேட்க போகிறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. ஸோ ஒரு 4.5 வயசு குழந்தை, அந்த குழந்தையால் எழுந்து நடக்க முடியலை. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கிற ஒரு குழந்தையோட தாய் எனக்கு ஒரு வாய்ஸ் நோட்டை அனுப்புகிறாங்க. அவங்களுக்கு பாபாவை பற்றி எதுவும் தெரியாது, பாபாவை அவங்க கும்பிட கிடையாது. ஆனால் அவங்களுக்கு அடுத்தடுத்து சில கனவுகள் வருது. அந்த கனவு வந்து ஒரு நூலாக பிடிச்சிக்கிட்டு அதை பின்தொடர்ந்து அவங்க போகிறாங்க. அவங்க போய் சேர்ந்த இடம் எதுன்னு பார்த்தா பாபாவின் திருவடி. அப்படி பாபா எப்படி வந்து இந்த சிட்டுக்குருவியை நூல் கட்டி இழுத்தாரு, எப்படி இழுத்தாரு அப்படின்னு பார்க்க போகிறோம். இழுத்ததுக்கப்புறம் என்ன செஞ்சார் அப்படிங்கிறத ஒரிஜினலாக அந்த குரல் வாயிலாவே கேளுங்க.
அக்கா வணக்கம்க்கா. இப்போ கொஞ்ச நாளாக தான் உங்களை Sagalamum Saibaba சேனல் வந்து நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேக்கா. கொஞ்ச நாளாக தான் சாய்பாபாவே நான் கும்பிட ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ வந்து எதுக்காக எப்படி நான் கும்பிட்டேன் அப்படின்றத உங்கள்ட்ட ஷேர் பண்ணணும்க்கா. எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஒரு பொண்ணு இருக்காக்கா, ரெண்டாவது ஒரு பொண்ணு. அவள் பேர் தேஜஸ்ரீக்கா. அவளுக்கு வயசு வந்து 4.5 வயசு ஆயிடுச்சுக்கா. இன்னுமே வாக் பண்ணலை, உட்காந்துக்கிட்டே நகண்டுட்டு தாக்கா இருக்கா. அவளால் வாக் பண்ண முடியல. ஆனால் பிடிச்சிக்கிட்டு நிற்பா, ஆனால் அவளால் வாக் பண்ண முடியாதுக்கா. ஸோ அப்படி இருக்கும்போது நான் வந்து நிறைய முருகருக்கு தான் நிறைய விரதம் இருந்து, சஷ்டி விரதம், கார்த்திகை இதெல்லாம் இருந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போ ஃபாலோ பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு நான் வந்து வராகியை கும்பிட ஆரம்பிச்சேன்க்கா. வராகியை கும்பிட ஆரம்பிச்சுட்டு உத்தரகோசமங்கைன்னு சொல்லிட்டு அந்த கோயிலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் போயிருந்தேன். போயிருந்தப்ப அந்த சாமி மேலே எனக்கு அளவு கடந்த பற்று, ரொம்ப அவங்கள நான் கும்பிட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் அவங்கள கும்பிட ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஒரு டைம் எங்கள் ஊர்லேயே, என்னோட ஊர் வந்து தேவகோட்டைக்கா, அங்கேயே வந்து அந்த கோவில் இருக்குது. ஆனால் எனக்கு இது வரைக்கும் தெரியவே தெரியாது. புதுசாக வந்து அங்கே கோயிலை வந்து உண்டு பண்ணியிருக்காங்க. அப்போ நான் என்னோட கனவுல வந்து இந்த மாதிரி இந்த இடத்துல வாராகி வந்து இருக்கிறத ஃபர்ஸ்ட் டைம் வந்து எனக்கு காமிச்சு கொடுத்தாங்க. காமிச்சு கொடுத்தப்ப நான் வந்து எனக்கு வந்து யாருமே சொல்லி நான் அந்த கோயிலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் போகல, நானா தான் போனேன். அப்ப நான் இங்க அந்த கோவிலுக்கு போகும்போது அங்க என் கனவுல இருந்த மாதிரியே அங்க வாராகி வந்து அவ்வளோ பெரிய சிலையா இருந்தாங்க. எனக்கு வந்து அப்படியே சிலிர்த்துருச்சு உடம்பெல்லாம். ஸோ அப்ப அவங்கள நான் கும்பிட ஆரம்பிச்சேன். அதே கோயில பிரத்யங்கரா தேவி, இந்த வாராகி, அதுக்கப்புறம் வந்து சொர்ண பைரவர், அப்புறம் வந்து நம்ம சாய்பாபா, இந்த 4 சாமியுமே அந்த கோயில்ல இருந்தது. ஆனா நான் வந்து பிரத்யங்கரா தேவியும் கும்பிட்டேன், வாராகி கும்பிட்டேன், அப்புறம் வந்து இவங்களையும் கும்பிட்டேன், பைரவரையும் கும்பிட்டேன். ஆனா நான் சாய்பாபா வந்து அந்த அளவுக்கு மனசுல நினைக்கலக்கா, அதோட நான் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு நாள் கனவுல வந்து என்னோட 2வது பொண்ணு வந்து சாய்பாபா கோவில் வந்து தேவக்கோட்டையில இருக்குக்கா, சீரடியில இது பண்ணியிருக்க மாதிரியே அந்த கோயில் இது பண்ணியிருக்காங்க. நல்ல ஃபேமஸான ஒரு கோவில். அந்த கோயில்ல ஒரு நாள் வந்து பாப்பா வந்து நடக்கிற மாதிரி ஒரு நாள் கனவு. அப்ப அந்த ஒரு நாள் மட்டும் பாப்பாவை தூக்கிக்கிட்டு பாபாவோட கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வந்ததோட திரும்ப நான் மறந்துட்டேன் அவரை. அதுக்கப்புறம் நான் கும்பிடவே இல்லை. அப்புறம் ஒரு நாள் கனவுல வந்து என்னோட அம்மா வந்து கனவுல சொல்றாங்க, நீ வந்து சாய்பாபாவை கும்பிட்டாதான் உன்னோட பொண்ணு நடக்கும், நீ அவரை போய் கும்பிடு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதையுமே நான் வந்து பெருசா எடுத்துக்கலக்கா, விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு நாள் வியாழக்கிழமை வந்து என்னோட மாமியார் வந்து ஒரு தையல் கடைக்கு போயிட்டு வந்தாங்க. அங்க உள்ள ஒரு அண்ணன் கிட்ட வந்து இந்த மாதிரி என்னோட பேத்தி நடக்காம இருக்கா அப்படின்னு ஷேர் பண்ணிருப்பாங்க போல. அப்ப அந்த அண்ணன் வந்து சொல்லியிருக்காங்க, நீங்க சாய்பாபா வந்து 9 வாரம் கும்பிட சொல்லுங்க, 9 வாரம் அவருக்கிட்ட காசு முடிஞ்சு வச்சுட்டு 9 வாரம் அவரை நினைச்சு வேண்டிட்டு 9 வாரம் கோயிலுக்கு போயிட்டு வர சொல்லுங்க, அதுக்கப்புறம் அந்த பாப்பா நடக்கலைன்னா நான் என்னை என்னன்னு கேளுங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. அப்ப அன்னைக்கு வியாழக்கிழமை ஒரு புக்கும் அவரோட வரலாறு உள்ள ஒரு புக்கு வந்து கொடுத்து விட்டுருந்தாங்க. அன்னைக்கு நான் அது எங்க வீட்டுக்கு வந்துச்சு. அப்பவும் நான் வந்து எங்க மாமியார் சொன்னோன்னே அப்பதான் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, இவ்வளவு தூரம் சாய்பாபா வந்து ஒவ்வொரு தடவையும் உணர்த்திக்கிட்டே இருக்காரு, இனிமே நம்ம அவரை கும்பிடாம இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வீட்டுல கொலு வைப்பேன். கொலு வைக்கும் போது அவரோட சிலை கொலுவுல வச்சிருக்கேன். ஸோ அதை வந்து கட்டி மேல வச்சிருந்தேன். அன்னைக்கு நான் அதை எடுத்து வெளியில வச்சு அவருக்கு பாதத்துல காசை முடிஞ்சு வச்சுட்டு ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து அவரை வணங்க ஆரம்பிச்சேன்க்கா. வணங்க ஆரம்பிச்சுட்டு அடுத்த வியாழக்கிழமையே நான் வந்து சாய்பாபா கோயிலுக்கு வந்து போக ஆரம்பிச்சுட்டேன். போயிட்டு ஃபர்ஸ்ட் வாரம் போனேன். ரெண்டாவது வாரம் போகும்போது தங்கத்தேர்ல அவர் வச்சு இழுத்தாங்க, அந்த காட்சி கிடந்துச்சு. நான் மூணாவது வாரம் போகும்போது எல்லாருமே வந்து சாய்பாபாவோட போட்டோ வந்து எல்லாரும் கொடுத்துட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் அந்த போட்டோ வாங்கலாம் அப்படின்னு போகும்போது அந்த போட்டோ தீந்து போச்சு. அப்ப நான் யதார்த்தமா சாய்பாபாவோட சத்சரிதம் புக்கை மட்டும் புக்கையாவது வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு புக்கை ஃபர்ஸ்ட் டைம் வாங்கிட்டு வந்து அதை வீட்டுல நான் வந்து வச்சு 7 நாள்ல படிச்சு முடிக்கலாம் அப்படின்ட்டு படிச்சு முடிச்சேன்க்கா. முடிச்சோன்னா பாப்பா வந்து கீழே படுத்தான்னா அவளால எந்திரிக்க முடியாது. ஆனா அதை நான் படிச்சு முடிச்ச உடனே கீழே படுத்தவ அவளா எந்திரிச்சு உட்காந்துட்டாக்கா.
அதுக்கப்புறம் பாபாவுமே எனக்கு கனவுல வந்து காட்சி கொடுத்தாங்க. பாபா வந்து ஒரு இந்த பாபா வண்டி மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கு, அதுல வீட்டுக்கு வர்ற மாதிரி இருக்கு. அதுல பாபா வந்து அப்படியே நிக்கிறாங்க. நான் போய் பாபாவோட பாதத்தை பிடிச்சிட்டு அழுகுறேன். சுத்தி நிறைய விளக்கு ஏத்தி வைக்கிற மாதிரி இருக்கு. அப்புறம் பார்த்தா பாபா வந்து ஒரு விரலை வந்து அப்படியே இப்படி அப்படி சுத்திட்டு அப்படியே மேல போயிட்டாங்க. அது ஒரு காட்சி எனக்கு கிடைச்சிச்சு. இந்த ராம நவமிக்கு வந்து நான் உங்க கூட இந்த 11 நாள் வந்து சத்சரிதம் பாராயணம் பண்ணணும்க்கா. நான் ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கேன்க்கா.
ஸோ மிராக்கிள் இன்னும் முடியலைங்க. இப்போ இவங்க வந்து இந்த சகோதரி அவங்க சொன்ன மாதிரி ராமநவமிக்கு நம்ம நடத்தின பாராயண குரூப்பில் கலந்துக்க பிரியப்படுறாங்க, கலந்துக்கவும் செய்கிறாங்க. அண்டு கலந்துக்கிட்டு சின்சியராக 11 நாளில் ராமநவமி பாராயணத்தை நம்ம சொன்னபடியே கரெக்டாக படித்து முடிக்கிறாங்க. அப்படி படித்து முடித்ததுக்கு அப்புறம் அவங்க எனக்கு திரும்பவும் ஒரு வாய்ஸ் நோட் அனுப்புகிறாங்க. அந்த வாய்ஸ் நோட் தான் அதீதமான ஒரு அற்புதம் அப்படின்னு சொல்லலாம். அது என்ன அவங்க சொன்னாங்க அப்படின்னு கேளுங்க நீங்கள்.
சிஸ்டர் வணக்கம் சிஸ்டர். எனக்குமே வந்து ராம நவமி அன்னைக்குன்னு வந்து அந்த சத்சரிதம் பாராயணம் வந்து முடிக்கிற அன்னைக்குன்னு எனக்கு ஒரு அற்புதம் நடந்துச்சு சிஸ்டர். அதை நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன், ஷேர் பண்ணவே முடியல. இப்போதான் வந்து நம்மளோட Sagalamum Saibaba அந்த குரூப்ல நீங்கள் ஒரு அற்புதத்தை வந்து சொல்லியிருந்தீங்க. அதுக்கப்புறம் தான் சரி நம்மளுக்கு நடந்ததையும் நம்ம ஷேர் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணி உங்கள்கிட்ட சொல்கிறேன் சிஸ்டர். என்னாச்சு அப்படின்னா, அந்த 11 நாளுமே நான் பாபாவுக்காக விரதமா இருந்து நீங்க சொன்ன மாதிரி ஒரு நாளைக்கு வந்து 5 அத்தியாயம் வந்து படிச்சுட்டே வந்தேன் சிஸ்டர். கடைசியில வந்து ராம நவமி அன்னைக்குன்னு இங்க எங்க ஊர்ல தேவக்கோட்டையில வந்து சாய்பாபா கோயில் இருக்கு. அங்கேயே போய் நம்ம வந்து பாராயணத்தை வந்து நிறைவு பண்ணிட்டு பாபாவை வந்து தரிசனம் பண்ணிட்டு வரலாம் அப்படின்ட்டு பிள்ளைங்களை கூட்டிட்டு போனேன் சிஸ்டர். என்னோட ரெண்டாவது பாப்பா வந்து இன்னுமே வாக் பண்ணல, அவளுக்கு 4.5 வயசு ஆயிருச்சு. ஆனா நான் அவளுக்காக தான் இந்த சத்சரிதமே வந்து படிக்க ஆரம்பிச்சது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவளுக்கு படிக்க ஆரம்பிக்கும் போது அவ வந்து கீழே படுத்தான்னா தன்னால எந்திரிச்சு அவளால உட்கார முடியாது. ஆனா அந்த சத்சரிதம் 7 நாள்ல படிச்சு முடிக்கணும் அந்த இது இருக்குல்ல சிஸ்டர், அதை வந்து நான் படிச்சு 7வது நாள் முடிக்கும் போது பாப்பா வந்து கீழே படுத்திருந்தவ எந்திரிச்சு உட்காந்துட்டா. அதுக்கப்புறம் தான் நீங்க வந்து இந்த சேனல்ல வந்து உங்க சேனலை யதார்த்தமா நான் பார்த்ததுக்கு அப்புறம் உங்களோட குரூப்ல ஜாயின் பண்ணி இந்த 11 நாள் நம்ம திரும்ப படிப்போம், மறுபடியும் நமக்கு வந்து பாபா ஏதாவது ஒரு அதிசயத்தை நிகழ்த்துவாரு, நம்ம பாப்பாவுக்கு ஏதாவது ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும் அப்படின்றதுனாலதான் திரும்ப மறுபடியும் நான் படிக்க ஆரம்பிச்சேன். ஆனா நான் வந்து சொன்ன மாதிரி ஒரு நாளைக்கு 5 அத்தியாயங்கிறது எவ்வளவு நேரம் ஆனாலும் நைட்டு 12 மணி ஆனாலும் வந்துட்டு தூங்காம கூட நான் படிச்சு முடிச்சுட்டு தான் சிஸ்டர் தூங்குவேன். அந்த மாதிரி போயிட்டு இருந்தது. அப்புறம் கடைசி நாள் ராமநவமி அன்னைக்குன்னு கோவிலுக்கு போனோம். போயிட்டு பாபாவுக்கு வந்து அபிஷேகம் ஆயிட்டு இருந்தது. அபிஷேகம் பார்த்துட்டு இருந்தோம். அப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா பாபாவுக்காக வந்து நெய்வேத்தியம் பண்றதுக்கு அந்த சாதம் வந்து குழைய வடிச்சு அதுல வந்து நெய் போட்டு கிளறிட்டு இருந்தாங்க. இது பாப்பா வந்து நாங்க அபிஷேகம் பார்த்துட்டு இருக்கும்போது இந்த சாதத்தை பார்த்தோன்னே அதுக்கு பசி வந்துருச்சா என்னன்னு தெரியல, அந்த சாதத்தை நோக்கி நடக்க முடியாது. ஆனா வந்து உட்கார்ந்துகிட்டே நகண்டு நகண்டு போகும். இது நகண்டு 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 போகுது. நாங்களும் வந்து புடிச்சு புடிச்சு இழுத்துட்டு வரோம். இது சொல்றதே கேட்கல. திரும்ப திரும்ப போயிட்டு இருந்தோம்னா அதுக்கு ஒரு மாதிரி கோபம் மாதிரி வந்துருச்சு பாப்பாவுக்கு. நமக்கு சாப்பாடு கொடுக்கல அப்படின்ற இந்த கோவமா என்னன்னு தெரியல. அவ்வளோ கூட்டத்துல அவ்வளோ பேர் இருக்காங்க. அந்த இடத்துல பாப்பாவுக்கு வந்து ஃபிக்ஸ் வந்து அதே மாதிரி கண்ணு மேல போயிருச்சு, கை கால்லாம் வெட்ட ஆரம்பிச்சிருச்சு. அவளோட உதடு வந்து ப்ளூ கலரா மாற ஆரம்பிச்சிருச்சு. அப்ப எங்க அம்மா என்னோட மாமியார்லாம் வந்து இல்ல நம்ம ஹாஸ்பிட்டல் போவோம், இல்லைன்னா தூக்கிட்டு வீட்டுக்கு போயிருவோம், வேண்டாம் எந்திரிங்க எந்திரிங்கன்றாங்க. ஆனா நான் சத்தியமா சொல்றேன் சிஸ்டர், நான் எந்திரிக்கவே இல்லை. என்ன ஆனாலும் சரி பாபா உங்களை நம்பி நான் வந்துட்டேன். இந்த சத்சரிதத்தை வந்து இந்த 11 நாள் நிறைவடைகிறது உங்களோட கோவில்ல நிறைவு பண்ணிட்டு உங்களை நல்லபடியா கும்பிட்டு சந்தோஷமா மனசார மன மகிழ்ச்சியோட போகணும் தான் பாபா நான் வந்தேன். ஆனா எனக்கு இந்த மாதிரி ஆயிருச்சு. ஆனா நான் போக மாட்டேன். நான் உங்களோட ஆரத்தில இருந்து எல்லாமே நான் பார்த்துட்டு உங்களை கும்பிட்டுட்டு தான் நான் போவேன் அப்படின்ட்டு தூக்கி மடியில போட்டுக்கிட்டு அவளோட கையை அப்படியே இறுக்கி புடிச்சுக்கிட்டு சத்சரிதத்தை விடாம அந்த நிறைவு பகுதி இருக்குல்ல அதையும் விடாம அப்படியே வச்சுட்டு படிச்சுக்கிட்டே இருந்தேன் சிஸ்டர். படிச்சு முடிச்சுட்டு கொஞ்ச நேரத்துல திடீர்னு எனக்கு வந்து என்னன்னு தெரியல ஞாபகம் மாதிரி வந்தது. அந்த சத்சரிதத்திலேயே ஒரு கதை ஒண்ணு நான் படிச்சிருக்கேன். அதுல வந்து ஒரு தம்பதியருக்கு வந்து ஒரு பையன் வந்துட்டு தீராத வலிப்பு நோய். அப்ப வந்து அவங்க பக்கத்துல ஒரு எங்கெங்கயோ ஹாஸ்பிட்டல்லாம் பார்த்து அந்த பையனுக்கு சரியாகவே இல்லை. அப்ப ஒரு டாக்டர் வந்து பக்கத்துல இருக்கவங்க சொல்றாங்க, நீங்க வந்து டாக்டர் எல்லாம் பாக்குறது வேஸ்ட், சீரடி போங்க, அந்த குழந்தை அந்த பையனை கொண்டு போய் ஷீரடி சாய்பாபா பாதத்துல கொண்டு போய் போடுங்க, பையன் வந்து சரியாயிருவான் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அந்த தம்பதியினர் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா ஷீரடிக்கு போறாங்க பையனை தூக்கிக்கிட்டு. அப்ப கொண்டு போய் அந்த பையனை வந்து சாய்பாபாவோட பாதத்துல போடுறாங்க. போடும்போது அந்த பையன் என்ன பண்றான் அப்படின்னா ஏற்கனவே இருந்த அந்த வலிப்பு நோயை விட அதிகமான வலிப்பு நோயால அவதிப்பட்டு அப்படியே தரையில கடந்து துடிக்கிறான். அப்ப அந்த தாய் என்ன பண்றாங்க, ஒரே ஒரு பெரிய குரல் போட்டு அழுகுறாங்க. ஐயோ என் பையனை சீரடி கொண்டு வந்தா சரியாயிருவான்னு சொன்னாங்களே, என் பையன் இந்த சீரடி மசூதியிலேயே உயிரை விட போறானே அப்படின்னு சொல்லிட்டு பெரிய குரல் போட்டு ஓலமிடுறாங்க. அப்ப பாபா சொல்றாங்க, ஏ தாயே ஓலமிடாதே, உன் பையன் வந்து சரியாயிருவான், உன் பையனை தூக்கிட்டு வீட்டுக்கு போ, இனிமே இந்த வலிப்பு நோயும் உன் பையனுக்கு வராது, சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு பாபா சொல்லுவாரு. அந்த கதையை வந்து என் பாப்பாவோட காதுல நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். கொஞ்ச நேரத்துல பார்த்தா என் பாப்பா அப்படியே, என்னோட பாப்பா வந்து அப்படியே ரெக்கவர் ஆகி கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா அப்படியே எல்லாமே சரியாயி அப்படியே எந்திரிச்சு உட்காந்துட்டு நார்மலா விளையாண்டுட்டு இருக்கா. அதுக்கப்புறம் வந்து கொண்டு வந்து பாபாவோட அபிஷேக அந்த பால் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அவ கேட்டால சாப்பாடு, அந்த சாப்பாடுமே வந்து கொண்டு வந்து கொடுத்தோன்னா அந்த சாப்பாடை ஊட்டினோன்னே பாப்பா வந்து நார்மல் ஆயிட்டா. இருந்து ஆரத்தி பார்த்துட்டு பாபாவை தரிசனம் பண்ணிட்டு பாபா கோயிலே அன்னதானம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு வந்தோம். அப்ப நான் வந்து பாபாட்ட சொன்னது என்னன்னா, பாபா இந்த கதையில என்ன நடந்ததோ அதே மாதிரி இந்த குழந்தையும் உங்க பாதத்துல கொண்டு போய் போட்ட மாதிரிதான் இந்த வலிப்பு நோய் வந்து வந்திருக்கு. அந்த பையனுக்கு எப்படி இனிமே இந்த வலிப்பு நோயே வராதுன்னு நீங்க அந்த பையனை சரி பண்ணி கொடுத்தீங்களோ அதே மாதிரி இந்த பாப்பாவுக்கும் இதுதான் கடைசி. உங்களோட கோவில்ல வந்த வலிப்பு தான் அவளுக்கு கடைசி. இனிமே இந்த வலிப்பு நோயின்றதே அவளுக்கு வரவே கூடாது பாபா. நீங்க அதுக்காக தான் இதை பண்ணிருக்கீங்கன்னு நான் உணர்றேன் பாபா. ஏன்னா எனக்கு அவளுக்கு வலிப்பு நோய் அந்த ஃபிக்ஸ் வந்த உடனே எனக்கு ஞாபகம் வந்தது என்னன்னா அந்த கதை தான். அந்த கதையை தான் நான் அவ காதுல சொல்றேன். அதனால வந்து சத்சரிதம் வந்து ரொம்ப மகிமை வாய்ந்தது. ஆனா சோதிப்பாரு பாபா. ஆனா அவரை விடவே கூடாது. அவர் வந்து கடைசியில வந்து நன்மையை தான் நமக்கு செய்வார் அப்படின்னு நம்பி நான் அன்னைக்கு வந்து அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு வந்தோன்னா ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். அதுக்கப்புறம் பாப்பாக்கு ஃபிக்ஸ் வரவே இல்லை சிஸ்டர். ஆனா 1 ஹவருக்கு ஒன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஆனா அந்த ஒரு கதையோட அதுக்கப்புறம் அவளுக்கு வரவே இல்லை, ஃபிக்ஸே வரல. அது வந்து இப்போ வரைக்கும் வரல. இப்ப கூட 2 நாளைக்கு முன்னாடி கூட ஃபீவர், ஆனா அவளுக்கு ஃபிக்ஸ் வரல. பாபாவோட கருணையே கருணை. பாபா இருக்காரு, எல்லா மக்களையும் பாபா காப்பாத்துவார். ஓம் சாய்ராம்.
நம்ம போன வீடியோவில் ஒரு மிராக்கல் ஷேர் பண்ணோம். குழந்தைக்கு fits வந்துச்சு, சத்சரிதத்தை மேலே வச்சு அதுக்கப்புறம் பாபா வழியை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனாங்க அந்த குழந்தையன்னு. இந்த வீடியோவில் இந்த அம்மா, நான் குழந்தைய ஹாஸ்பிட்டலுக்கே தூக்கிட்டு போக மாட்டேன், ஏன்னா நான் உன் தர்பாரில் இருக்கேன், உன் தர்பாரில் இருக்கும்போது என் குழந்தைக்கு வலிப்பு வந்திருக்கு அப்படின்னா அது உன்னுடைய பொறுப்பு, நீங்கள் தான் பார்த்துக்கணும், இதுதான் கடைசி, இதுக்கு மேலே என் குழந்தைக்கு வலிப்பு வரக்கூடாது பார்த்துக்கோங்கன்னு மடியில் தூக்கி வச்சுக்கிட்டு, வலிப்பு வர்ற குழந்தைய மடியில் வச்சுக்கிட்டு சத்சரிதம் படிக்கிறது அப்படிங்கிறது எந்த தாயால் செய்ய முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சி பாருங்கள். திடமான ஒரு நம்பிக்கையை எந்த பக்தர் பாபா மேலே வச்சுருக்காங்களோ அவங்கனால மட்டும்தான் இதை செய்ய முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ சத்சரிதத்துடைய மகத்துவத்தை நாம் இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பரிகாரம் அப்படின்னு ஒன்று கேட்டால் அது சத்சரிதம் பாராயணம் தான் அப்படிங்கிறத நான் எத்தனையோ வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த சகோதரிக்கு பாபா நான் யாருன்னு தெரியாது, அதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கிறாங்க. சத்சரிதம் படிச்சுட்டு இன்னைக்கு சத்சரிதத்தோட மகத்துவத்தையே அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு திடமான நம்பிக்கை அவங்களுக்கு இருக்கணும். தவறாமல் படிங்க. இந்த வீடியோ முடியறதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாருக்கும் ஒரே ஒரு கோரிக்கையை வைக்கிறேன். நம்ம சொல்கிற இந்த குழந்தை கூடிய விரைவில் எழுந்து நடக்கணும். அதுக்காக ஒரு 2 நிமிடம் இந்த வீடியோ முடிஞ்சோனே இந்த குழந்தைக்காக நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். கடைசியாக ஒரு வாய்ஸ் நோட்டையும் வைக்கிறேன். அந்த குழந்தைக்கு 1 மணி நேரத்துக்கு ஒரு தடவை வலிப்பு வருமா, இப்போ ராமநவமிக்கு அப்புறம் ஒரு தடவை கூட வரலைன்னு சொல்கிறாங்க. அதையும் கேட்டுட்டு இந்த வீடியோவை நம்ம முடிச்சுக்கலாம்.
கண்டிப்பாக்கா, நான் அவர் மேல நிறைய நம்பிக்கை வச்சிருக்கேன். யார் என்ன சொன்னாலும் நம்ப மாட்டேன். என்னோட பாபா என்னோட குழந்தைய காப்பாத்துவார். அதுக்காக நான் எந்த எல்லைக்கு வேணாலும் போறதுக்கு தயாரா இருக்கேன். எவ்வளோ நேரம் வேணாலும் நான் சத்சரிதம் படிக்கிறதுக்கு தயாரா இருக்கிறேன். அவளோட கர்ம வினையை போக்கி அவளை வந்து என்ன மாதிரி கடவுள் வந்து படைச்சாருன்னு எனக்கு தெரியாது. ஆனா அந்த படைப்பை வந்து சாய்பாபா சரி பண்ணுவாரு. என் குழந்தைய கண்டிப்பா நடக்க வைப்பாரு. என்ன ஆனாலும் எனக்கு சாய்பாபா இருக்காரு அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு உண்மையிலே அவ்வளோ திடமா இருக்கு. அந்த இதை காப்பாத்தினார் என்னோட சாய்பாபா, சரி பண்ணாரு. இன்ன வரைக்கும் என் பாப்பாக்கு ஃபிக்ஸ் வரல. பாப்பா முட்டை சாப்பிட்டா கூட ஃபிக்ஸ் வந்துடும். இன்னைக்கு கூட முட்டை சாப்பிட்டா, இப்ப கூட நான் சாய்பாபா நினைச்சேன், அப்பா முட்டை சாப்பிட்டுருக்காளே அப்படின்னு. ஆனா அவளுக்கு வரல, ஃபிக்ஸ் வரவே இல்லை. சாய்பாபா அங்க நிக்கிறாரு. நம்புறவங்களுக்கு சாய்பாபா வந்து காப்பாத்துவாருக்கா.
ஸோ சாய்பாபா அங்கே நிற்கிறாரு, கேட்டுச்சிங்களா? நம்புறவங்களுக்கு பாபா இருக்கார். வீடியோ முடியறதுக்கு முன்னாடி இந்த குழந்தைக்காக 2 நிமிடம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எவ்வளோ கூஸ்பம்பாக இருக்குல்ல. கூடிய விரைவில் இதே சகோதரி என் குழந்தை எழுந்து நடக்குது அப்படின்னு சொல்லணும். அந்த சந்தோஷமான செய்தியை நம்ம திரும்பவும் சகலமும் சாய்பாபாவில் பகிரணும்.
இந்த சகோதரி எவ்வளவு நேரம் வேணாலும் நான் சத்சரிதம் படிக்க தயாராக இருக்கேன், எத்தனை தடவை வேணாலும் நான் படிக்க தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எப்போ சத்சரிதம் எடுத்து படிக்க போகிறீங்க? எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை தூக்கி போட்டுட்டு சத்சரிதம் எடுத்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
வீடியோவை லைக் பண்ணிடுங்க. எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் இன்னும் ஒரு அழகான அற்புதத்தோட சந்திக்கலாம் மக்களே. நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.